வணக்கம். நம்ம இன்றைக்கி கொள்ளு பருப்பு செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு வாணால கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி சின்ன வெங்காயம் ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி சின்ன வெங்காயத்தை வதக்கிக்கிறோம். அது நல்லா ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா அதில் ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு மூணு சிவப்பு மிளகா போட்டு வதக்கிக்கிறோம். அதுக்கப்புறம் ஒரு இருபது இருபத்தஞ்சு கிட்ட பூண்டன் போட்டுக்கிறோம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறோம். இப்போ ஒரு பெரிய தக்காளியை நறுக்கி அதையும் வதக்கிக்கிறோம். இப்போ எல்லாம் ஓரளவு நல்லா வதங்கியிருக்கு பாருங்கள். இதை எடுத்து தனியாக வச்சுக்கலாம், ஆற வச்சுப்போம். அதே வானால கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி தனியாக ஒரு டேபிள் ஸ்பூன் வதக்கிக்கிறோம். ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், கொஞ்சம் புளி, சின்ன நெல்லிக்காய் சைஸில் புளி, இதெல்லாம் வதக்கிக்கிறோம். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறோம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறோம். இப்போ இதில் கொஞ்சம் பெருங்காயத்தூள். இப்போ இதை நல்லா வதக்கிப்போம். இதை ஏற்கனவே நம்ம ஆற வச்சு வச்சுருந்தோம், அதோடு சேர்த்து வச்சுப்போம் அரைக்கிறதுக்கு. நெக்ஸ்ட்டு கொல்லை ஓவர் நைட் தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஊற வச்சு வச்சுருந்தோம். அந்த தண்ணியோடைய குக்கரில் வேக வச்சு எடுத்து தண்ணியும் கொல்லையும் ஸ்ப்ளிட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ அரைக்கிறதுக்காக வச்சுருந்தோம்ல, அதோட இப்போ கொள்ளுங்களை ஆட் பண்ணிட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம ஒரு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்க போகிறோம். இப்போ வானையில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் போட்டு பொரிய விட்டு அதோட மிளகா, கருவேப்பிலையும் ஆட் பண்ணிட்டு இந்த தாளிப்பை நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த கலவையில் ஆட் பண்ணுறோம். அவ்வளோதான், நம்மளோட கொள்ளு பருப்பு ரெடி. இதை சூடான சாதத்தில் நெய்யோ இல்லை நல்லெண்ணெய்யோ ஊற்றி அதில் தேவையான அளவு போட்டு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். Thank you.